துவக்கத்தில் நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தன. ஆனால் அப்போது பொறுப்பில் இருந்த ஆயர்கள் இப்படி சொன்னார்கள், கடவுளுக்கு விருப்பம் இருந்தால் இந்த நிறுவனம் நடக்கும். இந்த இடம் நமக்கு கிடைக்கவில்லை. இங்கு ஒரு சில புதுமைகள் நடந்திருக்கின்றன, அது உங்களுக்கு தெரிய வேண்டும். என்னை முதன் முதலாக தந்தை டேவிட் சொன்னது போல் இங்கே அழைக்கவில்லை. எனக்கு முன்னால் கோமஸ் என்ற இயேசு சபை குருவானவர் இருந்தார். ஒரு முதல் கூட்டம் இங்கே தியான ஆசிரமத்தில் நடந்தபோது சீமா விசுவாசம் கோயம்புத்தூர் ஆண்டகை என்னை பார்த்து கொண்டே இருந்தார். காஃபி பிரேக் சமயத்தில் என்னிடம் வந்து, உன்னைத்தான் நான் இங்கே நியமிக்கப் போகிறேன் என்றார். நான் அப்போதுதான் என்னுடைய படிப்புகளை முடித்துவிட்டு இந்தியாவுக்கு வந்திருந்தேன். நான் அப்போது சொன்னேன், எனக்கு நாடும் தெரியாது, தமிழும் சரியாக வராது, என்னை இங்கே நியமித்தால் என்னால் எதுவும் செய்ய இயலாது, எனவே என்னை விட்டு விடுங்கள் என்றேன். சேலம் சென்றபோது மைக்கேல் போஸ்கோ துரைசாமி ஆயராக இருந்தார். அவரிடம் சொன்னேன். இப்படி அவர் சொன்னார், உங்களை கேட்டால் வேண்டாம் என்று மறுத்து விடுங்கள் என்றுதான் சொன்னேன். அவர் அடுத்த ஆயர்கள் கூட்டத்திற்கு வந்தபோது விசுவாசம் ஆண்டகை அவர்கள் அவரிடம் பேசினதாகவும், அவர் திரும்பி வந்து, இல்லை, அவர் என்னை பார்க்கும் போதெல்லாம் தொல்லை செய்தார், நீங்கள் சென்னைக்கே செல்லுங்கள் என்றார். நியமனம் முடிந்த பிறகு சென்னை மயிலை பேராயர் அருளப்பா அவர்கள் ஒரு கடிதம் எழுதினார். இங்கே உங்களுக்கு எதுவும் இல்லை, எனவே நீங்கள் வந்து பேராயர் இல்லத்தில் தங்குங்கள் என்று அழைப்பு கொடுத்தார். அங்கேதான் பத்து ஆண்டுகள் நான் தங்கினேன். இந்த நிறுவனத்தை ஆறாம் தேதி அங்கேதான் ஆரம்பித்தோம். ஆயர் அருளப்பா அவர்கள் மிகவும் உறுதுணையாக இருந்தார்.